ஹலோ, ஓகே.
படம் எப்படி ப்ரோ? படம் எப்படி சார் இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குங்க. முதல்ல பாலா சாருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஏன்னா எப்பவுமே ஒடுக்கப்பட்டோட வழியை சொல்ற பாலா சார் இந்த படத்துலயும் ஒரு ஒடுக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி வழியை சொல்லியிருக்காரு. அதுவும் இப்ப நடந்துட்டு இருக்கிற கரண்ட் மேட்டரை எடுத்து லேடிஸ் மேட்ரு, ஒரு பெண்ணை வந்து உடம்பா பாக்குற இந்த ஆண்கள் சமுதாயம் என்னைக்கு ஒழியுதோ அன்னைக்குதான் அந்த சமுதாயம் நல்லபடியா வரும். அந்த கருத்தை வந்து வலியுறுத்திருக்காரு. அதுவும் மாற்றுத்திறனாளி பெண்களோட உடம்ப வந்து குளிக்கிறத பாக்குறது வந்து வக்கரத்தை உச்சம். இந்த உச்சத்தை தண்டனை என்னன்னு அழகா காமிச்சிருக்காரு. இந்த மாதிரி தண்டனைகள் வயலன்ஸ் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க, ஆனா அது கிடையாது. இந்த மாதிரி தண்டனை இருந்தா மட்டும்தான் பாக்குறவங்களுக்கு பயம் வரும், இனிமே பண்ணக்கூடாத ஒரு இது வரும். என்னை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் இந்த படத்தை பார்த்தா கண்டிப்பா ஒரு 50% ஆச்சும் பெண்களை உடம்பா பாக்குறது மாறும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு படங்கள் வரணும். அப்பதான் வந்து சமுதாயத்துல வந்து கமர்ஷியல் படம் வந்து ரொம்ப ஈஸி. ஒரு சமுதாயத்தை திருத்துற மாதிரி இந்த மாதிரி படம் வந்து குற்றம் குறைஞ்சுமான்னு கேக்குறீங்க, ஆனா அதுவும் கிடையாது. என்னன்னா ஒரு விஷயம் சொல்லணும்னா, திரைப்படத்தை பார்த்து தம் அடிச்சா அவர் தம் அடிப்பாங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்ப கெட்டது பண்ணா பார்த்து கெட்டது பண்ற ஒரு 10 பேர் இருந்தா நல்லது இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க 10 பேர் இருப்பாங்க இல்லையா? அதனால திரைப்படங்கள் இந்த மாதிரி திரைப்படம் வந்தாதான் குற்றங்கள் குறையுங்கிறது என் நம்பிக்கை. ஃபேமிலியோட படம் பாருங்க. மியூசிக் நல்லா இருக்கு. அருண் விஜயோட கேரியர்ல இந்த படம் ஒரு பெஸ்ட் லெவலா இருக்கும். அவருக்கு என்னோட வாழ்த்தை சொல்லிக்கிறேன். அதே படத்துல வந்து மிஷ்கினா இருக்கட்டும், சமுத்திரகனி இருக்கட்டும், ஹீரோயின்ஸ் இருக்கட்டும், தங்கச்சி கேரக்டர் இருக்கட்டும், எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். ஷியாம் பேக்ரவுண்ட் மியூசிக் வேற லெவல். நம் செமையா இருந்துச்சு பேக்ரவுண்ட் மியூசிக். ஜி பிரகாஷும் அவரோட வேலையை நல்லா பண்ணியிருக்காரு. ரொம்ப நல்ல படம், ஃபேமிலியோட பாருங்க. நன்றி, வணக்கம்.
Thank you.
Bala படம்னாலே பொதுவாக நிறைய அரசியல் பேசுவாங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபும் செகண்ட் ஹாஃபும் எந்த மாதிரி கனெக்ட் ஆகுது?
இல்ல, அரசியல் பேசுற மாதிரி ஒன்றும் தெரியல. ஆனா அவரு சொல்ல வந்த கருத்து அழகா சொல்லியிருக்காரு. ஒரு பெண்ணை வந்து உடம்பா பாக்குற ஆண் சமுதாயம் எப்படி இருக்குங்கிறத காமிச்சிருக்காரு. இந்த சமுதாயத்துல அப்படி இருக்காங்கிறத காமிச்சிருக்காரு. அதுவும் இல்லாம ஒரு மாற்றுத்திறனாளி பொண்ணை கூட விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத காமிச்சது கரெக்டான விஷயம் தான். அவர் எடுத்துக்கிறது நல்ல கண்டென்ட் தான். ஸோ மக்கள் எல்லாம் போய் பார்க்கணும். தேட்டர் போய் பார்த்தாதான் அவங்களோட வழிகள் தெரியும், நம்மளுக்கு அவர் என்ன சொல்ல வராருங்கன்னு புரியும் இல்லையா? அதனால தயவுசெய்து எல்லாருமே வந்து ஃபேமிலியோட பாருங்க. உங்க பசங்களுக்கு சொல்லுங்க. வளர இளைய தலைமுறை பசங்க வந்து இளைய தலைமுறை பசங்க எல்லாரையும் அப்படி நான் சொல்லலை, பெண்களை வந்து உடம்பா பார்க்கறத குறைங்க, பெண்களையும் சமமா நடத்துங்க அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். இந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு புரியும்.
ஆனா பொதுவாக அருண் விஜய் வந்து நிறைய சாக்லேட் பாய் இதுல ரொம்ப ரகடா காட்டியிருக்காங்க.
அதுதான் ஒரு பாலா ஒரு டைரக்டர் வந்து எப்படி வந்து விக்ரம்க்கு சேதுவோ, சூர்யாவுக்கு நந்தா, அதர்வுக்கு பரதேசி மாதிரி வணங்கான் அருண் விஜய் வேற லெவல் அழகா கொண்டாந்துருக்காரு. அவரோட கேரியர் இன்னுமே வேற லெவல்ல இருக்கும், நல்லா இருக்கும். அவரோட இன்னும் நல்ல படங்கள் நடிப்பாருங்க நம்பிக்கையோட இருக்காரு.
வணங்கான் அந்த டைட்டிலுக்கு அந்த ஒரு இது இருக்கா மெசேஜ்?
வணங்கான் அப்படின்னா யாருக்கும் தலை வணங்கான் தான் அர்த்தம். அவன் வந்து கடவுள் மட்டும் தான் தலை வணங்குறான், நியாயத்தை தட்டி கேட்கறான், கடைசி வந்து தர்மத்தை இருக்கான். அவரோட விஷுவல் நல்லா இருக்கு. அவர் ஊமையா பேசுற பாஷையில அருமையான கருத்தை சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு கருத்தை வந்து நிறைய ஹீரோ வந்து டயலாக் பேசுவாங்க, ஆனா இவர் காது கேட்காம ஊமையா இருந்தே அந்த தன்னோட கருத்தை சொல்லியிருக்கும் போது நல்ல நடிப்பு வந்து வேற லெவல்ல பண்ணியிருக்காரு. நிலைமை நல்லா இருக்கும் அவரோட நடிப்பு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு. அருண் விஜய் கண்டிப்பா எல்லாரும் ஃபேமிலியோட பாருங்க.
உங்களுக்கு ஃபேமிலியா வந்து பார்க்கலாம்.
ஃபேமிலியோட அப்பா, அம்மா, அண்ணன், தங்கச்சி எல்லாரும் பாருங்க. அப்பதான் ஒரு வீட்டுல இருக்க அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும், அண்ணன் இருந்தா கூட துணி மாத்த கூடாதுன்னு தெரியும், தங்கச்சியா இருந்தாலும் துணி மாத்த போது தவுந்து போகணும்னு தெரியும்.
படம் ரேட்டிங்
95 100.
சார் படம் எப்படி சார் இருக்கு?
வன்முறை அதிகமா இருக்கு அந்த மாதிரி.
ப்ரோ படம் எப்படி ப்ரோ இருக்கு?
படம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
எங்க லாக் ஏதாவது ஃபீல் பண்ணீங்களாண்ணா?
என்னங்க?
லாக் ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா?
இல்ல, லாக்லாம் இல்ல, நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
மியூசிக் எப்படிண்ணா இருக்கு?
மியூசிக் நல்லா இருக்கு, மியூசிக் நல்லா இருக்கு. ஒரு சீன் என்ன பண்ணுவாங்க, பிளாஷ்பேக் பின்னாடி போவாங்க, போயிட்டு டக்குன்னு கரண்ட்டுக்கு வரும். அந்த சீன் ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும் ப்ரோ.
பாலாவோட டைரக்ஷன் எப்படி இருக்கு?
ரொம்ப சூப்பர்.
எப்படி பண்ணிருக்காரு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா போச்சு. அவர் வழக்கமான இந்த அவன் இவன் இந்த மாதிரி பண்ணிட்டாரோன்ற மாதிரி ஃபீல் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல தூக்கி நிறுத்திட்டாரு, மறுபடியும் ஃபார்முக்கு வந்துட்டாரு.
மியூசிக்கல் எப்படி இருக்கு?
மியூசிக் ஜிவி தரமா பண்ணியிருக்காருங்க.
ஃபர்ஸ்ட் வந்து அருண் விஜய் கூட காம்பினேஷன் இருக்கு, எப்படி இருக்கு?
அருண் விஜய் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போது அதுதான் விழா பார்க்கும் விக்ரம் சாயல் இருந்துச்சு.
சூப்பர் சார், வேற என்ன சார்?
செகண்ட் ஹாஃப்ல டோட்டலா சேஞ்ச் ஆகி படம் வேற லெவலுக்கு போயிருச்சு.
இதே படத்தை சூர்யா பண்ணிருந்தா எப்படி இருக்கும், அருண் விஜய் பண்ணிருக்காரு எப்படி இருக்கு?
யார் பண்ணியிருந்தாலும் பாலா படம் பாலா படமா தான் இருந்திருக்கும்.
Okay,
Thank you sir. Bro படம் எப்படி ப்ரோ இருக்கு?
என்ன மாதிரி சொல்ல வராங்க, என்ன உணர்ச்சி கொடுக்குறாங்க?
இல்ல, எனக்கு எதுவும் சொல்ல வரல. ஆனா படம் பார்க்க நல்லா இருக்கு.
ஃபேமிலியா பார்க்கலாம்.
ஃபேமிலியா பார்க்க முடியாது. பாலாவோட ரசிகர்கள் பார்க்கலாம்.
எதனால ஃபேமிலியா பார்க்கணும், என்ன குறைகள் இருக்கு?
இல்ல, வேற ஏதாவது கேளுங்க.
படம் எப்படி ப்ரோ இருக்கு?
படம் ரொம்ப அருமையா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் தான். கண்டிப்பா எல்லாம் தியேட்டர்ல வந்து பாருங்க.
எங்க லாக் ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா ப்ரோ படம்?
இல்ல, லேக் எல்லாம் அந்த மாதிரி எதுவும் இல்ல. ஸ்டார்டிங்ல கொஞ்சம் ஃபன்னா போச்சு, கடைசியில தான் கொஞ்சம் ரொம்ப சென்டிமெண்ட் ஆயிடுச்சு. லேக் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல படத்துல. எல்லாமே எல்லாமே நல்லா தான் இருக்கு, எல்லாமே கரெக்டா இருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு நல்லா ட்ரீட்டா இருக்கும். கண்டிப்பா ஃபேமிலியா வந்து பாருங்க.
மியூசிக்ல எப்படி ப்ரோ இருக்கு இந்த படம்?
மியூசிக்லாம் ஓகே தான் படத்துல. எல்லாமே கரெக்டான டைம்ல கரெக்டா தான் போட்டிருக்காங்க, நல்லா இருந்துச்சு.
ஓகே ப்ரோ, எங்க உங்க இந்த படத்துல உங்களுக்கு எங்கேயுமே லாக் எதுவுமே ஃபீல் பண்ணலையா?
Thank you. இல்ல, லேக் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்ல. கரெக்டா fun, comedy, sentiment, fight scene எல்லாமே ஒரே இதுவா தான் இருந்துச்சு. லேக் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல.
ஓகே ப்ரோ, எவ்வளவு ப்ரோ இந்த படத்துக்கு ரேட்டிங் கொடுப்பீங்க?
படத்துக்கு ரேட்டிங்னா 10 out of 8 கொடுக்கலாம்.
ஓகே, thank you bro. எப்படி மேம் இருந்தது?
படம் நல்லா நைஸ் படம், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், எல்லாம் நல்லா இருக்கு.
மியூசிக்ல எப்படி மேம்?
மியூசிக்லாம் நல்லா இருக்கு. ஒரே ஒரு சாங் மட்டும் தான் நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் சாங் ரொம்ப சென்டிமெண்டலா இருந்தது. தங்கச்சி சென்டிமெண்ட் அதிகமா இருக்கு. பாலா சார் சாங்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா சென்டிமெண்ட் ஃபுல்லா. நீ தங்கச்சி சென்டிமெண்ட் நல்லா இருக்கு.
Arun Vijay acting sir very super.
Screen play எப்படி பண்ணிருக்காரு?
நல்லா இருக்கு சார், ஸ்கிரீன் பிளே நல்லா இருக்கு.
எங்கேயா லேக் ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா மேம்?
புரியல.
லேக் ஏதாவது ஃபீல் பண்ணீங்களான்னு கேக்குறேன்.
எதுவுமே ஃபீல் பண்ணாத. தங்கச்சி சென்டிமெண்ட் நல்லா இருக்கு. ரெண்டாவது லாஸ்ட் தங்கச்சி இறந்ததான் ரொம்ப சென்டிமெண்டா இருந்தது.
பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு நிறைய படம் வருது, இந்த படத்துக்கு என்ன ரீசனுக்காக வரலாம்?
இது என்னன்னா சென்டிமெண்ட் தான் சார், ஃபுல் அண்ட் ஃபுல் பாசம், ஃபுல் ஆக்ஷனும் இருக்கு, ஃபுல் ஆக்ஷன், எமோஷனல் ஜாஸ்தி, அது கனெக்ட் ஆகுது எல்லாருக்குமே.
Thank you bro. படம் எப்படி ப்ரோ இருக்கு?
படம் உண்மையில நல்லா இருக்கு. படம் எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம்.
அருண் விஜயோட ஆக்டிங்,
அருண் விஜய் ஆக்டிங் தான் ஆக்சுவலி அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்கு.
பாலாவோட படம் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு கண்டென்ட்டா இருக்கும்.
இல்ல, இது கண்டென்ட் ஆக்சுவலி. இந்த படமும் ஒரு கண்டென்ட் வைஸ் தான் போயிருக்காங்க. எண்ட்லயுமே நமக்கு கொஞ்சம் சேடு கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல.
லேக் எங்கேயாவது ஃபீல் பண்ணீங்களா? லேக் எங்கேயாவது ஃபீல் பண்ணீங்களா?
புரியலங்க.
லேக் ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா?
இல்ல, லேக்ல இல்ல, ஆக்சுவலி கரெக்டான டைம் லைன் தான்.
அருண் விஜய் ஆக்டிங் மெச்சூர் ஆயிருக்காரு.
ஆக்டிங் ஆக்சுவலி பயங்கரம் பண்ணிருக்காங்க.
மியூசிக் எப்படி ப்ரோ இருக்கு?
மியூசிக் பயங்கரமா பண்ணிருக்காங்க. ஜிவி பிரகாஷ் வேற லெவல் ப்ரோ, சொல்ல தேவையில்ல.
Thank you. படம் எப்படி ப்ரோ இருக்கு?
சூப்பரா இருக்குடா படம்.
சூப்பரா இருக்கு.
தங்கச்சி அந்த மாதிரி இருக்குடா படம்.
எங்கேயும் லேக் ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா ப்ரோ?
நல்லா இல்ல, சூப்பரா
படம் எப்படி ப்ரோ இருக்கு?
நல்லா இருக்கு. தங்கச்சி பாசம் நல்லா இருக்கு. படம் சூப்பரா இருந்தது.
தமிழ்
நாங்க தான் படம். தங்கச்சி அந்த மாதிரி சுத்தி வச்சிருந்தாங்க.
ரொம்ப எல்லாம் அழுதுட்டு வராங்க வெளியே வரும்போது, ரொம்ப கண்ணீர்லாம் விட்டு வராங்க.
அதான் செகண்ட் ஹாஃப்ல அழுகுற மாதிரி தான் இருக்குது படம். வந்து அருண் விஜய் சூப்பரா நடிச்சிருக்காப்ல. அவங்க தங்க அந்த ஹீரோயின் எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. நான் வந்து கடைசியா வந்து அருண் விஜய் தான் வந்து ஒரு இழப்பாகி போச்சு இப்ப அவங்க தங்க இறந்தது இல்லைங்களா? அதனால வந்து
அதான் வீட்டுல இப்ப இந்த மாதிரி பிள்ளைகள் இருக்கும்போது நம்ம கரெக்டா வளர்க்குறோமா இல்ல அதெல்லாம் காட்டிருக்காங்க?
அப்படிலாம் வந்து நம்ம வந்து பசங்க சுதந்திரமா வளர்த்த பசங்களுக்கு தெரியும், ஒண்ணும் தெரியாத போறது இல்லை எதுவும்.
சின்ன பசங்க இந்த படத்தை பார்க்கலாம்.
சின்ன பசங்க இதுல பார்க்க வேண்டாத நிகழ்ச்சி எதுவுமே இல்லையே, பார்க்கலாம்.
எதுவுமே உண்மையா கதையை அப்படியே சொல்லியிருக்க மாதிரி இருக்காது. நிறைய விஷயங்கள் உள்ள இருக்க விதம்லாம் உண்மையா சொன்ன மாதிரி இருக்கு.
இருக்கு இருக்கு.
சண்டை காட்சிலாம் எப்படி இருக்கு? ரொம்ப அதிகமா இருக்கா கம்மியா தான்? ஓகேவா?
அதிகமானா அவனுடைய குணமே அப்படின்றதுதான் வெளிப்படுத்துறாங்க. அதுல தப்பு செஞ்சா கண்ணெதிரில தப்பு நடந்தா உடனே வந்து இது எதிர்த்து போராடணும் அப்படின்றத அவனுடைய குணமா சொல்லியிருக்காங்க. அதுல அது கரெக்ட் தான்.
இந்திய பாலா படம் எல்லாம் பாத்துருக்கீங்களா?
பாத்துருக்கேன்.
அதெல்லாம் எப்படி இருக்கு? இந்த படம் பார்க்கும்போது எப்படி இருக்கு? பழைய பாலா மாதிரி கரெக்டா எடுத்திருக்காரா படம்?
எடுத்திருக்காரு. அந்த தீர்ப்பு தான் சரியில்லை. தீர்ப்பு வந்து அந்த கோர்ட்ல வந்து இதை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கணும். இதனால்தான் அந்த கொலைகள் நடந்தது அப்படின்றத ஒரு வரியில முடிச்சு இத கேஸ முடிச்சிருக்கணும். அதை முடிக்காத மொழி முடிச்சிருக்காங்க. அது ஒண்ணு குறையா இருக்கு.
Thank you பாட்டி. படம் எப்படி ப்ரோ இருக்கு?
எந்த அளவுக்கு மதிக்கணும்ன்றது ரொம்ப சரியா.
இல்ல, பாலா அவருடைய ரெகுலரான படம்.
ரெகுலரான படமா இருந்தாலும் அவரோட ரெகுலரான படம் இல்ல, அவருக்குன்னு ஒரு தனி கலர் இருக்கு. அது ரொம்ப சிறப்பா
அருண் விஜய் எப்படி
இல்ல, பேட் எண்டிங்.
இல்ல, அருண் விஜய் எப்படி?
அவ்வளவு இல்ல, அவ்வளவு நடிச்சிருக்காரு, ரொம்ப சிறப்பா நடிச்சிருக்காரு.
மியூசிக் டைப்னா இருக்கு.
சாங்ஸ், அவரோட சாங்ஸ் எல்லாமே அற்புதமா இருக்கு. அது கிளைமேக்ஸ் சாங் அற்புதமா இருக்கு.
லேக் எங்கேயாவது ஃபீல் பண்ணீங்களாண்ணா? லேக் ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா படத்துல?
பட் அவரோட படங்கள்ல சில இது அப்படிதானே இருக்கும். அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தானே பாக்குறோம். ரொம்ப நல்லா இருந்தது. Thank you.
Thanks bro. படம் எப்படி ப்ரோ இருக்கு?
இல்ல, எனக்கு எதுவும் சொல்ல வரல. ஆனா படம் பார்க்க நல்லா இருக்கு. ஃபேமிலியா பார்க்க முடியாது. பாலாவோட ரசிகர்கள் பார்க்கலாம்.
எதனால ஃபேமிலியா பார்க்கணும்? எந்த குறைகள் இருக்கு?
இல்ல, வேற ஏதாவது கேளுங்க.
ஒரு ஸ்லீப் தான் கிடைக்கும்.